ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நகைக்கடன் தள்ளுபடி பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். யார் யாருக்கெல்லாம் எத்தனை சவரன் வர நகைக்கடன் தள்ளுபடியாக போகுது, எத்தனாயிரம் கோடி வர நகைக்கடன் தள்ளுபடி வந்து பண்ண போகிறாங்க, அதற்கான லிஸ்ட்டு வந்து தயாராகுதா தயாராகலையா, யாரோட பேரெல்லாம் வந்து இடம்பெறும், யார் யாருக்கெல்லாம் முக்கியமாக தள்ளுபடி ஆகும், விவசாய கடன் யாருக்கு தள்ளுபடியாகும், நகைக்கடன் யாருக்கு தள்ளுபடியாகும், பயிர்க்கடன் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் தள்ளுபடியாகும், அதுக்கப்புறம் மகளிர் சுய உதவி குழுக்களில் வாங்கின லோனுகளும் வந்து தள்ளுபடியாக போது யார் யாருக்கெல்லாம் ஆகும், யார் யாருக்கெல்லாம் வந்து அந்த பணம் வந்து கிடைக்கும் அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, எத்தனை சவரன் வர நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், அதை வந்து தள்ளுபடியான நகை வந்து உங்கள் கைக்கு எப்போ வரும் அப்படின்றதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நகைக்கடன் தள்ளுபடி இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் எதிர்பார்த்துட்ருக்க ஒரு விஷயம். எப்படா வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகும்? நிறைய கூட்டுறவு வங்கியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக நகையை கொண்டு போய் கொண்டு போய் வைக்கிறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், யாருக்கெல்லாம் வந்து ஆகாது? இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சுய உதவி குழுக்கள்லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு லோன் வந்து தள்ளுபடி ஆக போகுது. சுய உதவி குழுக்கள் மூலமாக நீங்கள் லோன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதுவுமே முழுவதுமாக தள்ளுபடியாக போகுது. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பயிர்க்கடன் மற்றும் விவசாய கடன் வந்து நீங்கள் வாங்கியிருந்தீங்க, உங்கள் லேண்டை வச்சு வாங்கியிருந்தீங்க, உங்கள் பயிருக்கு நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, கூட்டுறவு வங்கிகள் மூலமாக நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு தள்ளுபடி ஆக போகுது. ஸோ அதை பற்றின நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நகை கடன் தள்ளுபடி ஒரு 5 சவரன்லேருந்து 7 சவரன் வரை நகை கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அதாவது லாஸ்ட் டைம் 5 சவரன் வரை நகை கடன் தள்ளுபடி ஆயிடுச்சு. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் லிஸ்ட்டு வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. ஐயோ, யார் யாரெல்லாம் நகை வச்சுருக்காங்க, யார் யாரெல்லாம் மூழ்கிற நிலைக்கு நகை வந்து இருக்குது, என்னென்ன கூட்டுறவு வங்கியில் வந்து இதற்கு முன்னாடி வந்து அவங்க நகை கடன் தள்ளுபடி வாங்கியிருக்காங்களா இல்லை வாங்கலையா, இதுதான் ஃபஸ்ட் டைமா, இந்த மாதிரியான நிறைய லிஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க எடுத்துகிட்ருக்குறாங்க.
இப்போ வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், அதாவது இனிமேட்டு நீங்கள் கொண்டு நகையை வச்சிங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கியெல்லாம் வைக்கிறதுக்கே வந்து விட மாட்டேன்றாங்க. ஏன்னா இருக்கிற ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நகை கடன் வச்சவங்களே வந்து நிறைய பேர் இருக்காங்க. கூட்டுறவு வங்கியிலேருந்து கடன் கொடுக்க முடியாத அளவுக்கு நகை கடன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ இருக்குது, அவ்வளோ பேர் லோன் வாங்குறாங்க. இனிமேட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னாலும் அவங்க நகை கடன் தர மாட்டாங்க. ஸோ வந்து இதற்கு முன்னாடி வச்சவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகை கடன் தள்ளுபடி ஆக போகுது. நிறைய ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்கள் வந்து அலமோதுறாங்க. நிறைய பேர் தங்களோட நகையை வந்து கூட்டுறவு வங்கியில் வைக்கிறதுக்கு வராங்க அப்படின்ற பேச்செல்லாம் வருது. நிறைய நியூஸில் பார்த்துருப்போம். ஸோ இனிமேட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நகை கடன் தள்ளுபடி ஆகாது. ஆனால் இதற்கு முன்னாடி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தள்ளுபடி ஆகும். அதற்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எஜுகேஷன் லோன், இவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எஜுகேஷன் லோனும் வந்து தள்ளுபடி ஆக போகுது அப்படின்றதையுமே அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது அரசு கவர்மெண்ட் காலேஜ்லேயோ கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து தமிழ் வழி கல்வி படித்து கவர்மெண்ட் காலேஜில் ஜாயின் பண்ணுற ஏழை எளிய மாணவருக்கு பார்த்திங்க அப்படின்னா எஜுகேஷன்ஸ் லோன் வந்து முழுவதுமாக தள்ளுபடி ஆகும் அப்படின்றத அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ எஜுகேஷன்ஸ் லோன் எடுத்தவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தள்ளுபடி ஆகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா விவசாய கடன். எல்லாம் நகைக்கடன் நகைக்கடன் மட்டும்தான் கேட்குறீங்க. விவசாய கடன், பயிர்க்கடன் இந்த மாதிரியான கடன்கள்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து லாஸ்ட் டைமே வந்து நமக்கு முழுவதுமாக தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. விவசாய கடன் முழுவதுமே தள்ளுபடி, கிட்டத்தட்ட 6000 7000 கோடி நகைக்கடன் தள்ளுபடி வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி விவசாய கடன் வந்து பார்த்திங்க அப்படின்னா 7000 கோடி வந்து விவசாய கடனும் தள்ளுபடி ஆக போகுது. விவசாய கடன், பயிர்க்கடனும் நமக்கு தள்ளுபடி ஆக போகுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனை சவரன் நகை தள்ளுபடி ஆக போகுது, யார் யாருக்கெல்லாம் தள்ளுபடி ஆக போகுது அப்படின்ற டவுட்டு வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வேறு 2021 தள்ளுபடி ஆச்சுன்னா 22, 23, 24 வர நீங்கள் இந்த 3 வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து உங்கள் நகையை வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். அதோடு கூட நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மகளிர் சுய உதவி குழுக்களில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில், கவர்மெண்ட்லேருந்து நீங்கள் லோன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில், அதாவது 1 லட்சம் லோனு, 50,000 லோனு அப்படின்னு ஏதாவது ஒன்று நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், இல்லை இந்த குழு கடன் தள்ளுபடி ஆகும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ மகளிர் சுய உதவி குழுக்களில் போன டைம் வந்து லோன் வாங்கியிருந்த எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லோன் வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி இந்த வருடமும் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சுய உதவி குழுக்கள் கடனும் வந்து தள்ளுபடியாக போகுது. அடுத்ததாக நகை கடனும் தள்ளுபடி ஆக போகுது. லிஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. லாஸ்ட்டு 3 வருஷமாக அவங்களுடைய நகை வந்து யாரோட நகை வந்து இருக்குது, யாரோட நகையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வட்டி கட்ட முடியாமல் மூழ்கிற நிலமையில வந்து யாரோட நகையெல்லாம் வந்து இருக்குது அப்படின்றதையுமே அவங்க பார்க்குறாங்க. மூழ்கிற நிலமையில இருக்கக்கூடிய நகை எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுவதுமே நமக்கு தள்ளுபடியாக போகுது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 சவரன் வர மூழ்கிற நிலைமையில வந்து நகை இருக்குது, வட்டியே கட்ட முடியலை, அந்த மாதிரி இருக்கிறவங்களோட லிஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துகிட்ருக்குறாங்க. அதே சமயம் இதுதான் வந்து நீங்கள் முதல் தடவை நகைக்கடன் வாங்கியிருக்கிறீங்க, நகைக்கடன் வாங்கி கிட்டத்தட்ட 1 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, இதுதான் ஃபஸ்ட் டைம், லாஸ்ட் டைம்லாம் வந்து எனக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகலை, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தடவை நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லாஸ்ட் டைம் நீங்கள் வச்சு உங்களோட நகைக்கடன்றது தள்ளுபடி ஆனாலும் இந்த தடவையும் உங்களுடைய நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். அது யார் யாருக்கெல்லாம் தள்ளுபடி ஆகும் அப்படின்ற லிஸ்ட்டையுமே வந்து அவங்க எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்களால் இந்த லோன் கட்ட முடியும், இவங்களால் வந்து அவங்க நகையை வந்து மீட்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க லாஸ்ட் டைமும் அவங்க லோன் வாங்கி அவங்களோட நகைக்கடன் வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் நகை வந்து தள்ளுபடி ஆகும் அப்படின்றது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்க போகுது இந்த எலெக்ஷன் மூலமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பெனிஃபிட் கிடைக்க போகுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான விஷயம், உங்களுடைய பேன் கார்டை வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டோட கண்டிப்பாக இணைச்சிருக்கணும். பேன் கார்டு இல்லாதவங்க கண்டிப்பாக பேன் கார்டு வாங்கி உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் இணைச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நகைக்கடன் முழுவதும் தள்ளுபடி ஆகிறதுக்கான சாத்தியம் வந்து நிறையா இருக்குது. ஸோ இதை பற்றின அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷனை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.